அடுத்து இன்றைய தினம் மற்றும் ஒரு தகவல் இருக்கிறது. இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் போதைப் பொருட்கள் தொடர்பில் ஐம்பத்து ஏழு லட்சம் பேர் சோதனை, பதினோரு லட்சம் பேர் கைது என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பான செய்திகள் தொடர்பில் நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். எனவே இந்த போதைப்பொருள் தொடர்பான விடயங்களை அடிப்படையாக வைத்து நாடு முழுவதும் தொடர்ச்சியாக பல்வேறு சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்கமைவாகத்தான் இப்போது இந்த அளவான இந்த போதைப்பொருள் தொடர்புடைய நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம். இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. ஐம்பத்தி ஏழு லட்சத்துக்கு மேற்பட்டோர் போலீசாரால் தீவிர விசாரணை, குற்றச்செயல்கள் தொடர்புடைய ஆறாயிரத்து எண்பத்தி ரெண்டு பேர் கைது, பெருமளவு போதைப்பொருள் ஆயுதங்கள் மீட்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாடளாவிய ரீதியில் போலீசார் முன்னெடுக்கப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது ஜனவரி மாதம் முதல் இதுவரையான காலப்பகுதியில் ஐம்பத்தி ஏழு லட்சத்துக்கும் அதிகமானோர் சோதனையிடப்பட்டுள்ளதோடு அவர்களில் குற்றச்செயல்களோடு தொடர்புடைய ஆறு ஆறாயிரத்து எண்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்த கருத்தும் இன்று தினம் பிரதானமான செய்திகளாக பத்திரிகையில் வந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே விசேடமான சுற்றி வளைப்புகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகிறது. உதயகுமார் உட்லர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் தலையீட்டோடு நாடளாவிய ரீதியில் போலீசார் விசேட விசாரணைகள் மற்றும் சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே மேற்படி நடவடிக்கைக்கு அமைய இவ்வருடம் ஜனவரி முதல் இதுவரையான காலப்பகுதியில் ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி ஏழு லட்சத்துக்கும் அதிக எண்ணிக்கையிலான நபர்கள் போலீசாரால் சோதனையிடப்பட்டுள்ளதோடு அவர்களில் குற்றச்செயல்கள் தொடர்புடைய ஆறாயிரத்து எண்பத்தி இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. அத்தோடு ஒரு லட்சத்து இருபதாயிரம் பேர் விசாரணைகளின் போது சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் நீதிமன்றத்தில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட முப்பத்தைந்து முப்பத்தையாயிரத்து முப்பத்தைந்து சந்தேக நபர்களும் இதன் போது கைதாகியிருப்பதாகவும் மதுபோதையில் வாகனம் நடத்திய நாற்பத்தி ஏழாயிரத்து அறுநூறு சாரதிகள் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் மேற்படி நடவடிக்கைகளின் போது டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள், அறுபத்தாறு கைத்துப்பாக்கிகள், அறுபத்தொன்பது ரிவால்வர்கள் ரக துப்பாக்கிகள், ஐம்பது வருடங்களாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு துப்பாக்கிகள் இதன் போது கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இந்நாட்டிலுள்ள குற்ற வலையமைப்போடு தொடர்புடைய பிரதான குற்றவாளிகளின் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். எனவே ஆகையால் போதைப்பொருள் வர்த்தகத்துக்கு முன்னுரிமை அளித்து சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய இதுவரையான காலப்பகுதியில் ஆயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு கிலோகிராம் ஹெரோயினோடு ஐம்பத்தாறாயிரத்து எண்பத்தி ரெண்டு சந்தேக நபர்களும், ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தெட்டு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளோடு அறுபத்து நான்காயிரத்து அறுநூற்று தொண்ணூறு சந்தேக நபர்களும், பதினான்காயிரத்து இருநூற்று எண்பத்தொரு கிலோகிராம் கஞ்சா அல்லது கேரள கஞ்சாவுடன் ஐம்பத்தி ஏழாயிரத்து ஐந்து சந்தேக நபர்களும் கைதாகியிருக்கிறார்கள். மேலும் ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு கிலோகிராம் ஹசீஸ், முப்பத்தி ரெண்டு கிலோகிராம் கொகைன் மற்றும் முப்பத்தைந்து லட்சம் போதை மாத்திரைகள் என்பவும் அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளன. அத்தோடு பிரதேசவாசிகள் வழங்கிய தகவலுக்கமைய நாவல முருகாகந்த நீர்த்தேக்கத்திலிருந்து இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி எட்டு தோட்டாக்களும் மீட்கப்பட்டிருப்பதாக நேற்று தினம் உதயகுமார் உட்லர் போலீஸ் ஊடக பேச்சாளர் அவர்கள் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையில் வந்திருப்பது நாங்கள் காணலாம். எனவே தொடர்ச்சியாக நாட்டின் பல பகுதிகளிலும் அதே போல சர்வதேச ரீதியிலும் இந்த போதைப்பொருள் மற்றும் இந்த திட்டமிட்ட குற்றக்கும்பலை சேர்ந்தவர்களை வேட்டையாடுகின்ற செயற்பாடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். எனவே நாட்டுக்குள்ளும் பல்வேறு குற்றச்செயல் தொடர்புடைய பலர் இப்போது கைது செய்யப்படுகின்ற விவகாரங்கள் பிரதானமான பேசுபொருளாக மாறியிருக்கு. சர்வதேச ரீதியிலும் வெளிநாடுகளில் தங்கியிருந்து இலங்கையில் திட்டமிட்ட குற்றச்செயல்களை மேற்கொள்ளும் நபர்கள் தொடர்பான விடயங்களும் இப்போது தீவிரமான கவனத்துக்கு கொண்டு வந்து அவர்களும் இப்போது கைது செய்யப்படுகின்ற விடயங்களும் பிரதானமான செய்தியாக இன்று தினம் பத்திரிகைகளில் இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். எனவே நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டார். அதே போல கேல்பத்திரை பத்மியின் கொலையின் தொடர்புடைய பிரதான சந்தேக நபராக அல்லது திட்டமிட்டவராக கூறப்படுகின்ற முக்கியமாக கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலையில் திட்டமிட்டவராக கூறப்படுகின்ற கேல்பத்திரை பத்மே உள்ளிட்ட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இவ்வாறு தொடர்ச்சியாக கைது இடம்பெற்று அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த நாட்டில் குற்ற கும்பலை ஒழிப்பதற்கான அல்லது போதைப்பொருள் வர்த்தகத்தை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையினுடைய செய்திகளாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.